ஆகாஷ்வாணி எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
அறிவெனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் என உரைக்கிறது கலித்தொகை. அறிவில்லாதவர்களின் சொல்லை பொறுத்து கொள்ளுவதே அறிவுடைமை என்பது இதன் பொருள். கல்வி அறிவு, கேள்வி அறிவு, அனுபவ அறிவு என அறிவு பல வகைப்பட்டதாக ஒவ்வொரு துறை சார்ந்தும் பாகுபடுத்தப்படுகிறது. இப்பிறவியில் கற்பது ஏழு பிறவிக்கும் உதவும் என்பது வள்ளுவர் வாக்கு. திருக்குறளில் அறிவுடைமை என்ற அதிகாரத்தில் மட்டுமின்றி பல குறட்பாக்களில் அறிவை பற்றி திருவள்ளுவர் எடுத்துரைத்துள்ளார். அறிவு என்றால் என்ன? அறிவை எதற்கு, எங்கு, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று வள்ளுவரை கேட்டால், மனதை நல்வழியில் செலுத்துவதே அறிவு. உயர்ந்தோரிடம் பழகி இன்ப துன்பங்களை சமமாக காண்பதே அறிவு. தீங்கிழைத்தவர்களுக்கும் தீமை செய்யாமல் இருப்பதே தலை சிறந்த அறிவு. யாரிடம் கேட்டாலும் உண்மையை ஆராய்ந்து அறிவதே அறிவு. மணற்கேணியில் நீர் போல கற்க கற்க அறிவு வளரும். அறிவுடையோர் எதிர்காலத்தை அறிவர், பேதையர் அறியார். அறிவே உடைமை, பிற உடைமைகள் மதிப்பில்லாதவை. அறம் போன்ற கூர்மையான அறிவுடையவராயினும் மக்கட்பண்பின்றி பயனில்லை. அரியவை கற்ற குற்றமற்றவரிடமும் அறியாமை இருக்கும். நுட்பமான நூல்கள் பல கற்றாலும் இயற்கையான அறிவே மிகும். தன்னறிவுடன் நூலறிவும் கொண்டவருக்கு முன்பு சூழ்ச்சிகள் நில்லாது. அறிவும் செல்வமும் ஒரு சேர அமைவதில்லை. துன்பத்தில் காக்கும் கருவி, எதிரிகளால் அழிக்க முடியாத அரண் அறிவு என உரைத்த திருவள்ளுவர், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார் என்றும், அறிவினான் ஆகுவது உண்டோ பிரிதின் நோய் தம் நோய் போல் போற்றாக்கடை என்றும் உரைத்துள்ளார். தொல்காப்பியர் உயிர்களை வகைப்பாடு செய்யும் போது மனிதர்களுக்கு ஐம்புலன் அறிவோடு சிந்திக்கும் ஆற்றலும் இருக்கும் என்பதை மக்கள் தாமே ஆறறிவுயிரே என உரைத்தார். நன்னூலார் மாணவர்களை அன்னப்பறவையும் பசுவையும் போன்றவர் தலைமாணாக்கர், மண்ணையும் கிளியையும் போன்றவர் இடைமாணாக்கர், ஓட்டைக்குடம், ஆடு, எருமை போன்றவர் கடைநிலை மாணாக்கர் என இயம்பினார். அந்த காலத்தில் மாணவர்களை கற்பூர புத்தி, கரித்துண்டு புத்தி, வாழை மட்டை புத்தி என பாகுபாடு செய்வதுண்டு. நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்பார் ஔவையார். அறிவை விரிவு செய் என்று பாடினார் பாவேந்தர். ஒரு கதை. ஒரு துறவி இறக்கும் நிலையில் இருப்பார். அவரை சுற்றி அவரது சீடர்கள் சூழ்ந்திருப்பார்கள். குரு கடைசியில் என்ன வார்த்தை சொல்லப் போகிறார் என்று கேட்க சீடர்கள் ஆவலாக காத்திருந்தார்கள். அந்த கடைசி வார்த்தை அவரது வாழ்வின் மொத்த அனுபவமாக இருக்கும் என்று அந்த வார்த்தையை தெரிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வமாக இருந்தனர் சீடர்கள். அந்த குருவோ தம் சீடர்களில் தலை சிறந்த ஒரு சீடனை அழைத்தார். அந்த சீடனிடம் தம் வாயை திறந்து காட்டினார். என்ன தெரிந்தது என்று கேட்டார் குரு. சீடன் சொன்னார், குருவே, பற்கள் தெரிகின்றன, நாக்கு தெரிகிறது என்று.
குரு சொன்னார், பார்த்தாயா, உனக்கே எல்லாம் தெரிந்திருக்கிறது. பற்கள் நிலையில்லாதவை, நாக்கு நிலையானது என்பது உனக்கு தெரிந்திருக்கிறது. இந்த உலகில் எல்லாமே இப்படித்தான். நமக்கு தெரியும் என்பதுதான் பல நேரங்களில் நமக்கு மறந்து போகிறது என்றார். வாழ்க்கையில் வெற்றி பெற புத்திசாலித்தனம் மட்டும் போதாது, உணர்வுகளை கையாளும் திறனும் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். அறியாமையை அறிவதுதான் அறிவு என்றார் சாக்ரடீஸ். பரந்த உலகம் ஒரு பள்ளிக்கூடம். இதில் முட்டாள்கள் எதுவும் கற்பதில்லை. நமக்கு எதுவும் தெரியாது என்பதை தெரிந்து கொள்ள நிறையவே தெரிந்து கொள்ள வேண்டியது உள்ளது. அறியாமையுடன் நூறாண்டுகள் வாழ்வதை விட அறிவுடன் சில காலங்கள் வாழ்வதே மேலானது என்பதை உணர்வோம். இதுவரை நாம் கண்ட சான்றோர் சிந்தனைகளின் வழியாக அறிவு என்பது புத்தக வாசிப்பின் வழியாகவோ கல்விச்சாலை வழியாகவோ மட்டுமே கிடைப்பதில்லை என்பதை சிந்திப்போம். புத்தகத்தை பணம் கொடுத்து வாங்கலாம், அறிவையோ ஆர்வத்தையோ விலை கொடுத்து வாங்க முடியாது. அறிவு யாரிடம் இருந்தாலும் அதை எவ்வாறு பெற வேண்டும் என்பதை திருவள்ளுவர் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் என்று உரைத்துள்ளார். மனிதர்களின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அடிப்படையாக அமைவது அறிவே. மனித வடிவில் இருப்பவர்களை விலங்குகளிடமிருந்து வேறுபடுத்துவது அறிவே. அத்தகைய அறிவால் நாம் நமது அறியாமை இருளை நீக்கி அடுத்த தலைமுறையினர் நம்மை காட்டிலும் அறிவுடையவராவதை எண்ணி பெருமிதம் கொள்வோம். அறியாமை இருள் நீங்கி அகிலமெல்லாம் அறிவென்னும் வெளிச்சம் பெற சிந்தித்து செயல்படுவோம். மண் பயனுற வாழ்வோம்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.